குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு குழகர் துதின்னு ஒரு துதி இருக்கு. அந்த சித்தர்கள் கொடுத்த துதி. குழந்தை இல்லைங்கிற பொழுது குழந்தை உண்டு. சித்தர்களே நோய் தீரணும்னு மருந்து கொடுக்குறவங்கள, நோயே வரக்கூடாதுன்னு மருந்து கொடுக்குறவங்க. ஜோதிடத்தில் நீங்கள் ஒரு பரிகார கோயில் சொல்கிறீங்க, இந்த இடத்துக்கு போ, இது உனக்கு மாங்கல்ய தோஷத்துக்கு parigaram சொல்கிறாங்க. இங்கே மாங்கல்ய தோஷம் வராமலே இருக்கிறதுக்கு அந்த தோஷங்களுடைய தன்மை அவங்கள எட்டாது. பிரிவுகள், மன வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாமல், இதுக்கெல்லாம் அது அற்புதமான தலம். இந்த மாதிரி நிறைய தலங்கள் இருக்கு.
அங்கே என்ன திருமணம்ன்ற ஊரில் எந்த தலம்ங்க?
முருகப்பெருமான் காசியை பேத்துட்டு வந்து அகத்தியருக்காக கொடுத்த ஊர் முக்திநாத், கேதார்நாத், பத்ரிநாத் அப்படின்னு பசுபதிநாத், இந்த நாலு ஆலயங்களுக்கு அதை விட ஒரு பங்கு கூட இருக்கிற ஆலயங்களை. என்னுடைய மூதாதையர் ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் துர்மரணம் அடைஞ்சிருக்கார், தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னா இந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்த மாதிரி ஒரு துர்மரணம் அடைஞ்ச ஆவிக்கு அந்த ஆன்மாக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குது. ராச்சாண்டார் திருமலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு திருச்சி கிட்ட. இந்த ராச்சாண்டார் திருமலையில போயிட்டு ஒரு கஜம் துணி நீங்க தானம் கொடுத்தீங்கன்னா,
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
வணக்கம் பக்தி இன்ஃபினிட்டியில் திரும்பவும் ஒரு தடவை உங்களையும் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, இறைவனோட கருணை, குருநாதரோட கருணை.
நிச்சயமாங்கய்யா.
ஆமாம்,
அதாவது கடந்த வாரங்கள்லாம் நீங்களும் பிஸியாக இருந்துட்டீங்க, இங்கே ஸ்டுடியோவும் ரெடி ஆகலை, ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருந்துச்சு.
ம், சரி சரி,
விநாயகர் சதுர்த்தி அதுவுமா டக்குன்னு ரெடி ஆச்சு. இன்றைக்கி ஃபுல் ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஐயாவும் வந்தீங்க. இது agathiyar எங்களுக்கு கொடுத்த ஒரு பாக்கியமாகவே கருதுகிறோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக,
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் சூடில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
மக்கள் எனக்கு மெயில் பண்ணிகிட்டே இருக்காங்க, உங்கள் நம்பரை கேட்டு நம்மளும் அனுப்பிச்சிட்ருக்கோம். திருப்பி சொல்கிறாங்க, ஐயா ஐயா வந்து கொஞ்ச நாள் சொல்லி பார்க்கலான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைங்க ஐயா வந்து ஒரு மூணு நாள் ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் தான் பார்க்குறாரு, ரொம்பலாம் பார்க்குறது இல்லை, அதுக்கு agathiyar உத்தரவு கொடுக்குறது இல்லை, ஒரு மூணு பேர் தான் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் நீங்களும் நம்ம உறவுகளுக்கு சொல்லிடுங்க ஐயா.
கண்டிப்பாக. bhakthi infinity உறவுகளுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக இந்த நாடிங்கிறது நம்ம ஒரு பொருந்தி கேட்டோன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கும். நாமளும் ஒரு மூணு பேர் அல்லது நாலு பேர்னு சொல்லும்போது அந்த ஒரு நேர காலம் நமக்கு அது அமையும். ஒரு அரை மணி நேரமாவது அவங்களுக்கு பொருந்தி உட்கார வச்சு அந்த சுவடியை படிக்க முடியும். அப்போ அவங்கள்ட்டையும் ஒரு பொருந்துதல் இருக்கும். இன்னொன்று, நாங்கள் naadi பார்க்க வரவங்களை காலையில் உட்கார வச்சு இதை வந்து வெறுமனே ஏதோ ஒரு அவங்க நேராக வந்தாங்க கேட்டாங்கன்னு இல்லாமல் முதல்ல அந்த நாடியோடைய ஒரு புரிதலோடு அவங்க அணுகினாங்கன்னா குரு அதுக்கு பதில் சொல்லுவார். ஏன்னா ஜீவன் நாடிங்கிறது ஜீவன் naadi வரணும். ஒரு ஜீவன் எனக்கு வழிகாட்டு குருநாதர்கிட்ட கேட்குது, குருநாதர் அந்த பிறந்த ஜீவனுக்கு இந்த பூலோகத்தில் அவனுடைய கர்மாவை கடக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் அது ஜீவன் உள்ள naadi. இன்னொரு அர்த்தம் என்னென்னா ஜீவன் உள்ள naadi, உயிர் உள்ள பேசக்கூடிய naadi. மற்ற நாடிகளுக்கும் ஜீவநாடிக்கும் என்ன வித்தியாசம்னா எழுத்துக்கள் அதில் தோன்றி மறையிறதுனால அது ஜீவன் உள்ள naadi.
இந்த அர்த்தத்தோடு வரணும். இது எல்லாத்துக்குமே சில பேர் என்ன பண்ணுறாங்க, சுவடியில் எழுத்து தெரியுமா, க்ளோ ஆகுமா, நான் எட்டி பார்க்கலாமா, அப்படி எல்லா குழந்தைகளுக்கும் இருக்கிற மாதிரி பொதுவாக வரவங்களுக்கு ஒரு ஆர்வம் தான் ஆர்வம் தான் இது எனக்கு கண்ணுக்கு தெரியுமாங்கிற கேள்வியெல்லாம் பொருத்தமானவங்களுக்கு அது காண்பிக்கப்படலாமே தவிர எல்லாருக்கும்.
கியூரியாசிட்டி இருக்கும். ம்
ஆனால் இந்த எழுத்துக்கள் நமக்கு வழிகாட்டுது. இந்த எழுத்துக்கள் மூலியமாக அவர் நம்மள்கிட்ட தொடர்பு கொள்கிறார். இந்த வழிகாட்டுதலை நம்ம பிடிச்சு நம்ம வாழ்க்கையை சீரமைச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வரணும். நீங்கள் சொல்கிற மாதிரி தான் மூணு பேருங்கும் போதே தாமதம்ங்கிறது தவிர்க்க முடியாமல் போகுது. அதை பொறுத்துக்கணும். அதிக நபர்கள் நாங்கள் சொன்னால் கூட திரும்ப அது மூணுலேயோ நாலுலேயோ தான் வந்து நிற்கிது.
ம்
ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் சமயத்தில் ஆறு பேர்னு சொல்லிட்டோன்னா திருப்பி சுழண்டு அந்த இடத்துல ஒன்று ஒருத்தர் ரெண்டு பேர் வரமாட்டேன்றாங்க, ஏதோ ஒரு கா தடை ஏற்பட்டு போகுது. அல்லது அங்கே நாடியிலேயே அந்த நேரம் அடிப்படையில் மூணு பேரோட நாலு பேரோடையோ முடிக்க வேண்டிய சூழலாயிடுது. இந்த சிரமம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்களுமே சொல்கிறோம்.
சில நாட்களில் பார்க்கக்கூடாதுன்னு வேறு வச்சுருக்கீங்களா, அதையும் சொல்லிடுங்க நேயர்களுக்கு.
ஆமாம், பார்க்க மாட்டோம். அஷ்டமி நாட்களில் நாங்கள் பொதுவாக பார்க்கறதில்ல.
ம்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அமாவாசை நாட்களில் பார்க்கறதில்ல. ஆயில்யம் அவருடைய பூஜை, அதனால் அன்றைக்கி அவர் தொந்தரவு பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஒரு மாதத்தில் ஒரு மூணு நாலு நாட்கள் போயிடுது. பூஜை நாட்கள் அல்லது அவரே சொல்லிடுவார், சில நாட்கள் இந்த ரெண்டு நாள் நான் வரமாட்டேன், மூணு நாள் வரமாட்டேன்னாருன்னா அந்த நாள் மூணு நாள் நம்ம எடுக்க முடியாது.
ம்
முன்னைக்கு இப்போ நம்ம பரவாயில்லன்னு சொல்லலாம். முன்னெல்லாம் மாதத்தில் பத்து நாள் பன்னெண்டு நாள் தான், இப்போ ஒரு பதினெட்டு பத்தொம்போது நாள் சொல்கிறார்.
ம்
ஆனாலும் வரவங்களோட ஆர்வம் புரிஞ்சாலும் நம்ம குறைஞ்ச பேருக்கு தான் சொல்ல முடியுது. அதுதான் விஷயம்.
நிச்சயமா.
அந்த நாடிங்கிறதே முதல்ல உங்களுடைய எண்ணங்களால், உங்கள் எண்ணங்கள் அங்கே ஒரு சிம் கார்டு எப்படி வேலை செய்யுதோ, ஒரு டி டவர் கிடைக்குதுங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் தான் அந்த தொடர்பு அலைவரிசை. இந்த அலைவரிசையை நீங்கள் அவர்கிட்ட நிலைநிறுத்தி ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறோம். நம்ம மைண்டு எண்ணம் அவர் மூலயமா குரு இருக்கா இருக்க, குரு நமக்கு வழிகாட்டுறாரு. இன்றைக்கி குரு சொல்கிற பதில்கள் என்னை இன்னும் கொஞ்சம் செம்மையாக்கும். agathiyar சொல்கிறது மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாங்கிறாரு. நமக்கு என்னன்னு தெரியல, செம்மைங்கிறதுக்கான அர்த்தத்தை ஆளுக்கு ஆள் ஒரு விதமாக பார்க்குறோம். இந்த செம்மைங்கிறது வாழ்க்கையை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கும் நம்மையும் சரி பண்ணிக்கிறதுக்காகவும் எடுத்துக்கிட்டு தான் வரணும். ஸ்தூலமாக தான் கேட்டாகணும், ஸ்தூலமாக கேட்காதீங்கன்னு சொல்ல முடியாது. வீடு கட்டணும், கடன் தீரணும்னு தான் கேட்குறாங்க. அதை தாண்டின குரு நமக்கு வாழ்க்கையை வழிகாட்டுறாருன்னு எடுத்துக்கணும். இங்கே நாங்கள் சொல்கிறது என்னென்னா, சித்தர்களே நோய் தீரணும்னு மருந்து கொடுக்குறவங்கள, நோயே வரக்கூடாதுன்னு மருந்து கொடுக்குறவங்க, நோயோட வேரை கண்டுபிடிச்சி நோய் நா நாடி மிக்க குழல்ன்றார். நோயோட வேரை கண்டுபிடிச்சி அந்த நோய் தீரணுங்கிற மாதிரி பிறவி நோய், பிறவியில் ஏற்பட்ட அந்த கர்ம நோய், அது அடிப்படையாக வேற இருக்கணும். இந்த கர்மாவை உனக்கு புரிதலாக்கிக்கோ, இந்த கர்மாவை உன்னால் கையாளறதுக்கு தெரிஞ்சுக்கோ. அந்த கையாள தெரிஞ்சுக்கிட்டாலே நீ வந்து இந்த மாதிரி கேட்க வேண்டாங்கிறதுக்கு தான் சொல்கிறாரு. அதனால் நாம் வந்து ஜாதகம் ஜோசியம்ங்கிறது வழிகாட்டுதல். இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்க பிரச்சனை இதுதான் உன்னுடைய இப்போ ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், ஒரு பரிசோதனை எடுக்கிறோம், எம்ஆர்ஐ எடுக்கிறோம், ஏதாவது ஒன்று எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம். இந்த நோயோட அடிப்படையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் உதவுதுன்னா, மருந்துகள் உதவுதுன்னா, இந்த இடத்துல இந்த நோயை கட்டுக்குள் வைக்கிறதில்ல, நோயோட வேரை கண்டுபிடிச்சு இந்த நோய் மீண்டும் தலையெடுக்காமல் அல்லது நோயை வேற இருக்க கற்றுக்கிறதுக்கு. இந்த மாதிரி பிறவி நோய், இந்த பிறவி நோயை தீர்க்கணும் தான் நம்ம முயற்சி எடுக்கணும். அதுக்கு வழிகாட்டுறார். அது எங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை தாண்டி ஒரு பத்து பேர், இருபது பேர், நூறு பேரில் பத்து பேருக்கு தான் அற்புதம் நடக்க முடியும்.
ம் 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 ம்
எல்லாருக்கும் நடந்துட்டால் அதுக்கு பேர் அற்புதம் இல்லை. இந்த சேனலில் நம்ம பேச ஆரம்பித்த பிறகு இந்த bhakthi infinity மூலியமாகவே இப்போ சமீபத்தில் ரெண்டு பேருக்கு அற்புதங்கள் நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு.
ம் ம்
காரணம் என்னென்னா, படிக்கிறது வெறுமனே நாமளும் படித்தோம் சொன்னோங்கிறத விட அவங்க திரும்ப கூப்பிட்டு ஐயா இது சாத்தியமே இல்லைன்னு நினச்சதை எங்களுக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தாரு சொல்லும்போது, பொதுவாக ஒரு வாத்தியார் எப்படி பசங்க என் ஸ்டூடெண்ட் என்கிட்ட படித்தவன் மாநிலத்தில் முதலாக வந்திருக்கான், வட்டாரத்தில் முதலாக வந்திருக்கான்னு சொல்கிற மாதிரி கேட்ட நாடி கேட்டவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கிறதுன்னு கேட்கும்போது தான் நமக்கே அதில் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக படிக்கலாம் சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணம் உந்துதல் கிடைக்கிது. அந்த கர்ம வினை அடிப்படைங்கும் போது எங்களுக்குமே நடுவில் சுத்திகரிச்சுக்கணும், அதுக்கும் நாங்கள் ஸ்பேஸ் எடுத்துக்கணும். நாங்கள் மாதத்தில் ஒரு நாள் மௌன விரதம், எங்களுக்கான ஆலய வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணிக்கணும்.
அதுவும் சுவடியில் வரும் இல்லைங்க, நீங்கள் போயிட்டு வந்துருங்கன்னு சொல்லி வரும்ல.
ஆமாம், அவரே ரெண்டு நாள் மூணு நாள் எங்களுக்கு அவர் ஓய்வு கொடுக்கறதுக்கு காரணமே நீ போய் சரி பண்ணிட்டு வாங்கிறது தான்.
ம் ம்
இல்லைன்னா தொடர்ச்சியாக நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். படிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த சுமை எங்கள் தலையில் ஏற ஆரம்பிச்சிடும். அதுக்காகவும் அவர் அந்த நாட்களை பிரித்து கொடுத்துட்றார். அதோடு இல்லாமல் பொது நாடிகளும் நடுவில் வரும். இது இப்படி கையாளுங்க. இப்போ ஒரு உதாரணமாக மாலையபட்சம் வருதா, மாலையபட்சத்தில் எப்படிலாம் நம்ம வழிபாடுகள் பண்ணணும். மாலையபட்சங்களை அவங்க சித்தர் மொழியில் சொல்லும்போது பிதர்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய மூதாதையர்களுடைய இந்த பூமிக்கு வரக்கூடிய நாட்கள், அவங்கள எப்படி நம்ம வரவேற்று எப்படி அவங்கள்ட்டேருந்து நமக்கு அந்த அண இணக்கத்தையும் அணுக்கத்தையும் உருவாக்கிக்கணும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு. பொதுவாக ஜோதிடத்தை சொல்கிறோம் பித்தர் சாபம், மூதாதையர் சாபம் சொல்கிறோம் இல்லையா. இந்த மாலையபட்சத்தை எப்படி அனுஷ்டிக்கணும், மாலையபட்ச நாட்கள்னால் என்ன, மாலையபட்சங்களில் பலதை சொல்கிறார். என்னுடைய மூதாதையர் ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் துர்மரணம் அடைஞ்சிருக்கார், தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னா இன்ன குறிப்பிட்ட இடத்துல அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்த மாதிரி ஒரு துர்மரணம் அடைஞ்ச ஆவிக்கு அந்த ஆன்மாக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கிது, விமோச்சனம் கிடைக்கிது.
விமோசனம் கிடைக்கும்,
இந்த மாதிரி ஒரு விபத்தால் இறந்துட்டார், ஒரு சிறிய வயதிலே தவறிட்டார் அப்படின்னு நல்லா வாழ்ந்தவங்க அவங்களுக்கு என்ன இடங்கள் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாலைபட்சத்தை தாண்டி அவங்க நிறையா சித்தர்கள் நிறைய அவங்க உணர்ந்த ரகசியங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ நம்மளாம் புண்ணியம் பண்ணியிருக்கோம். அவ பல ஆண்டு தவம் பண்ணியும் பல விஷயங்களை தேடி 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 இறைவன்கிட்ட முட்டி முட்டி வாங்கின விஷயங்களை நமக்கு இந்தா லட்டுன்னு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அதை நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கணும்.
நிச்சயம்.
ஆலயங்கள் வழிபாடுங்கிறது அப்படிதான். இப்போ ஒரு ஜோதிடத்தில் நீங்கள் ஒரு பரிகார கோயில் சொல்கிறீங்க, இந்த இடத்துக்கு போ, இது உனக்கு மாங்கல்ய தோஷத்துக்கு parigaram சொல்கிறாங்கன்னா, இங்கே மாங்கல்ய தோஷம் வராமலே இருக்கிறதுக்கு ஒரு ருது அடைந்த காலத்துலேருந்தே இந்த ஆலய வழிபாடு அல்லது இப்படி ஒரு வழிபாடுகளை பண்ணும்போது திருமண வயதை எட்டும்போது அந்த பெண்ணுக்கு திருமண தோஷமோ தாலி தோஷமோ அல்லது அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் அந்த தோஷங்களுடைய தன்மை அவங்கள எட்டாதுன்னு சொல்லி கொடுக்குறது. அதாவது ப்ரிகாஷனை, நோய் வரும் முன் முன்காப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இதை சொல்கிறார்.
நிச்சயமா நிச்சயம்.
இதை அப்படியே நம்ம ஒன்று ஒன்றையும் எடுத்துகிட்டே போகலாம்.
நீங்கள் இந்த மாதிரி குறிப்புகள் உங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்க.
கண்டிப்பாக
நாங்கள் வந்து அந்த குறிப்புகளை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டாகவும், எங்கிட்ட ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அவங்களுக்கும் பயன் தர்ற மாதிரி நான் இப்போ கூட எல்லாத்துலேயும் போடுவேன், வாட்ஸ்அப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி குறிப்புகள் நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் வாட்ஸ்அப் சேனலில் போட்டால் கூட நம்ம உறவுகள் அதை பார்த்து பயனடைஞ்சுக்குவாங்க.
ம் இப்போ ஒன்றுமே இல்லை, சென்னையிலே பார்த்தீங்கன்னா திருமணம்னு ஒரு கிராமத்தோட பெயர். அதை வந்து சித்தர்காடுன்னு சொல்கிறாங்க, சித்துக்காடுன்னு சொல்கிறாங்க. ஊர் பேரே திருமணம். திருமண தோஷம் இருக்கிறவங்க அங்கே இருக்கும் போய் சித்தர்கள் தவம் பண்ணி அங்கே கேட்குறாங்க, உலகத்தில் எதிர்காலத்தில் திருமணம்ங்கிறதே ஒரு உறவு பந்தமே மாறப்போகுது, சூழல்கள் மாறப்போகுது, திருமணத்தினுடைய தாத்பரியம் குறைய போகுது, மக்கள்கிட்ட திருமணத்தோட அழுத்தம் குறைய போகுது. அப்படி வரும்போது திருமணத்துக்கு ஒன்றும் விரும்புகிறவங்களுக்கு நடக்கலை, ஆண்களுக்கு வயதாகி நடக்கலை, பெண்களுக்கு ஏதோ ஒரு தாமத்தால் தள்ளி போகுது, அல்லது பிரிவுகள், மனம் இல்லா மன வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாமல், இதுக்கெல்லாம் அது அற்புதமான தலம். இந்த மாதிரி நிறைய தலங்கள் இருக்குது.
அங்கே என்ன திருமணம்ன்ற ஊரில் எந்த தலம்ங்க? அந்த தலம் பேர் ஸ்தலத்து பேரே செத்துக்காடு.
சித்துக்காடுன்னு பேர். சித்துக்காடு தாந்திரேஸ்வரர் கோயில்னு பேர்.
ஆ
தாந்திரீஸ்வரர் கோயில்னு சிவாலயம். அங்கேயே ஒரு பெருமாள் ஆலயம் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து வழிபடணும்.
ம்
இப்போ சென்னையிலே இருக்குது, நம்ம ரொம்ப தூரம்லாம் ட்ராவல் பண்ணணுங்கிறது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண, ஆமாம், பக்கத்து பக்கத்து ஆலயங்கள் தான்.
ரெண்டையும் சேர்த்து ஒரே நாளில் வழிபடணுமா? ம் ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண மகாதேவின்னு திருவாரூர் கிட்ட ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பேரே கல்யாண மகாதேவி, ஊர் பேரே. அங்கே போனோம்னா நீங்கள் அந்த விநாயகர் பேர் கல்யாண விநாயகர், murugar பேர் கல்யாண முருகன். இப்படி பல நமக்கு அறியாத இடங்கள் இருக்குது. ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் காசி, ராமேஸ்வரம் இங்கெல்லாம் போகணும் ஆசை. ராமேஸ்வரம் கூட போயிடுறோம் தமிழகத்தில் இருக்கிறவங்க. காசி, பத்ரிநாத், கேதார்நாத், இந்த மாதிரி முக்திநாத், பசுபதிநாத், அங்கே இருக்கக்கூடிய கைலாய யாத்திரைகள், வடக்க யாத்திரைகள்ங்கிறது எல்லாருக்கும் அமைஞ்சிறதில்லை. இதை வந்து அன்னைக்கு சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எளிமையாக கொண்டு வந்து ராமேஸ்வரத்துக்கிட்ட ஒரு நாலு ஆலயங்கள் அமைச்சிட்டு போயிருக்காங்க. தீர்த்தா தீர்த்ததாடனம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த தீர்த்ததாடனம் ஊர் வந்து அறுபத்தி நாலு கோடி தீர்த்தங்கள் சேர்ந்துருக்கு. கும்பகோணத்துக்கிட்ட திருக்கோடிக்காவல்னு முக்கோடி தீர்த்தம்னு இருக்குது. இந்த தீர்த்தங்களில் தீர்த்தம் ஆடும்போது அல்லது குறிப்பிட்ட ஹோரை குறிப்பிட்ட நாட்களில் போய் நம்ம அந்த நாலு ஆலயங்களையும் பார்க்கும்போது பசுபதிநாத், முக்திநாத், கேதார்நாத், இந்த வடக்கே இருக்க ஆலயங்கள் அத்தனை, இந்த முக்திநாத், கேதார்நாத், பத்ரிநாத் அப்படின்னு பசுபதிநாத், இந்த நாலு ஆலயங்களுக்கு அதை விட ஒரு பங்கு கூட இருக்கிற ஆலயங்களை இங்கே அமைச்சிருக்காங்க. பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க திருப்பயஞ்சிலி, இது வந்து காசிக்கு ஒரு வீசம் கூட, காசியை விட சிறப்பு. தமிழ்நாட்டிலே நிறையா கோயில்கள் அப்படி சொல்கிறத பார்க்கலாம், காசிக்கு வீசம், காசிக்கு வீசம்.
பழனியே அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆனால் யாருமே அறியாத விஷயம் என்னென்னா வேதபுரின்னு சொல்லக்கூடிய எங்கள் பாண்டிச்சேரி திருக்காசி.
எப்படி கைலாயத்தை ராவணேஸ்வரன் கைலாயத்தை பேத்தி தூக்கி எடுத்துகிட்டு போனோன்னு பார்த்தான். பார்க்கும்போது பெருவரலால் சிவபெருமான் அழுத்தி இந்த கைலாயத்தை நகரோடாமல் பண்ணி அப்புறம் அவன் மன்னிப்பு கேட்டு கைலாயத்துக்கு நிகராக எனக்கு ஒரு கோகர்ண லிங்கத்தை கொடுன்னு எடுத்துகிட்டு போய் அந்த லிங்கத்தையுமே விநாயகர் தட்டி விட்டு கொண்டு போக விடாமல் பண்ணினார். கதைகள்லாம் இருக்குது. திருத்தலையூர்னு ஒரு தேசம் இருக்குது. இந்த திருத்தலையூரில் தான் அவன் வந்து தன்னுடைய அந்த வீணையை பெற்றான் நம்ம ராவணன். அப்படி சொல்லும்போது இந்த மாதிரி இந்த பாண்டிச்சேரி வேதபுரி, இந்த வேதபுரிக்கு வரும்போது ஒரு பெரிய விஷயமே இருக்குது. முருகப்பெருமான் காசியை பேத்துட்டு வந்து அகத்தியருக்காக கொடுத்த ஊர் அது.
ம்
காசியும் கங்கையும் முழுக்க பேத்துட்டார். அதையே அங்கேருந்து எடுத்து அதை கொண்டு வந்து இங்கே கொடுத்து நீ வச்சுக்கோன்னு கொடுத்த இடம் தான் பாண்டிச்சேரி வேதபுரி. பிறகு எல்லா தேவர்களும் போய் கேட்குறாங்க முருகர்கிட்ட, இப்படி பண்ணலாமா, நீங்கள் அங்கேருந்து எடுத்துட்டா இங்கே கங்கை காசி எல்லாம் போயிடுது, எங்களுக்கெல்லாம் போகுதேன்னு கேட்ட பிறகு யார் எடுத்தாங்க அங்கே பாருங்கன்னா அங்கேயும் இருக்குது. முருகப்பெருமானால் அந்த காசியினுடைய அப்படியே அந்த தன்மையை அப்படியே கொண்டு வந்து இங்கே உருவாக்கி கொடுத்துருக்காரு. பாண்டிச்சேரியில் தர்ப்பணம் கொடுத்தா அவ்வளோ விசேஷம். எல்லா இடத்துலையும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்குறோம், பாண்டியில் பௌர்ணமியில் தர்ப்பணம் கொடுக்கலாம்.
ம் பௌர்ணமி தர்ப்பணம் கொடுக்கலாமாங்க?
யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம் என்னென்னா பௌர்ணமி தர்ப்பணம் கொடுக்கலாம்.
ம்
பௌர்ணமியில் தர்ப்பணம் கொடுக்குறது விசேஷம் பாண்டிச்சேரியில்.
ம்
அதுக்கான வழிமுறைகள் அதுக்கான வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கணும், கொடுத்துருக்காரு.
அகத்தியரே கொடுத்துருக்காரு. ம்
ஞான கிரந்த நாடி நாங்கள் படிக்கிறதே வெறும் ஒரு நீ உனக்கு வேலை கிடைக்குமா வீடு கிடைக்குமா அப்படிங்கிறதுல. ஆனால் மக்கள் வந்து நல்லதை கூட ஒரு நல்ல மருந்தை கூட தேன் தடவி கொடுக்கணும். அவனுக்கு காரண காரியத்துக்கு தான் உள்ளே வருவான். காரண காரியத்தை சொல்லாமல் உனக்கு முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், அடுத்த பிறவி இல்லை, நீ இப்படிலாம் இருந்தால் உனக்கு நேர்மையாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை பின்னாடி கஷ்டம் இல்லாமல் இருக்கும்னு சொன்னால், இன்றைக்கி நான் அனுபவிக்கணும், இன்றைக்கி கொடு, இன்றைக்கி எனக்கு வேகம், இன்றைக்கி கடன் அடையணும், இன்றைக்கி என் குழந்தைக்கு திருமணம் ஆகணும் தான் வரும். இப்போ அதை கொடுத்து தான் அவங்க இந்த பக்கம் இழுக்கிறாங்க. இந்த ஞான கிரந்த நாடிங்கிறது பல இடங்கள்ல கைமாறி மாறி வருது. பல இடங்கள்ல agathiyar பல விஷயங்கள், கோடானு கோடி விஷயங்கள் அந்த ஞான கிரந்த நாடியில் போதிச்சுட்டு போயிருக்கார். இந்த ஞான கிரங் கிரந்த நாடியில் ஒரு பகுதியை தான் இப்போ எங்கள்கிட்ட வந்திருக்கிறது. அந்த ஒரு பகுதியே எங்களால் முழுசாக சொல்ல முடியல, அவ்வளோ இருக்குது விஷயம். சில நேரங்களில் என்ன நாடி நீங்கள் பார்த்துட்டு போயிருப்பீங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆலயம் சொன்னீங்களே, எனக்கு நினைவில் இருக்காது. காரணம் என்னென்னா, நம்ம நாடி படிக்கிறது அந்தந்த நொடியிலே மறந்துடணுங்கிறது விதி.
ம் ம் அதுவும் இல்லாமல் அவங்க எழுதி வச்சுக்கணும்ல, அதுக்கு தானே சொல்கிறாரு.
அது சிலதை மட்டும் குறிப்பில் வச்சுப்போம் அல்லது எழுதி வச்சுப்போம்.
ம் இல்லை, அவருக்கு அவருங்க வர்றவங்க அதை எழுதி வச்சுக்கணும்.
அவர் பொதுவில் சொல்கிறத எழுதி வச்சுக்கணும், அவங்க தான் குறிப்பு வச்சுக்கணும்.
ம் ம்
ஆனால் எல்லாத்தையும் சில நேரங்களில் அவங்க கேட்பாங்க. சில ஆலயங்கள்லாம் கூகுள் மேப்பே காட்டாது.
ம்
அவங்க கேட்பாங்க, இப்படி ஒரு ஆலயமே இல்லைன்னுவாங்க. ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு குழகர் துதின்னு ஒரு துதி இருக்குது. அந்த சித்தர்கள் கொடுத்த துதி ஒரு பதினாறு வரி துதி. குழந்தை இல்லைங்கிறவனுக்கு குழந்தை குழந்தை உண்டு,
அந்த துதியை நம்மளுக்கு அனுப்பிச்சி விடுங்க.
கண்டிப்பாக தரேன்,
அந்த துதியை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டுருவோம், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுருவோம், வாட்ஸ்அப் சேனல்லையும் போட்டுருவோங்க.
கண்டிப்பாக. இப்போ சிக்கல் பற்றி எல்லாருக்கும் தெரியும், சிங்கார வேலர். சிக்கல் மாதிரி எக்கல்னு ஒரு தலம் இருக்குது.
ம்
இப்போ திருத்துறைப்பூண்டியை பற்றி கூட நம்ம சேனல்லாம் வந்திருக்கு, சொல்லியிருக்காங்க. பவ ஔஷதீஸ்வரன், அம்பாள் பேர் பவ ஔஷதீஸ்வரர், மருந்தீஸ்வரி.
பிறவி பிணி தீர்க்கக்கூடிய அம்பாள் இருக்கா. இங்கே பிறவி பிணி தீர்க்கக்கூடிய ஈஸ்வரன் இருந்தா பிறவி பிணி தீர்க்கக்கூடிய அம்பாள் இருக்கா. ஒரு ஒரு அந்த காலங்கள் அந்தந்த இடங்களை அவங்க மாற்றி, சித்தர்களே ரகசியம்தான் எல்லாத்தையும் அவங்க உடைப்பொருளாக சொல்கிறதில்ல. ஒரு சம்பவத்தை முதல்ல சொல்கிறேன், மறைப்பொருளாக தான் சொல்கிறாங்க.
மறைபொருளாக தான் சொல்கிறாங்க நிறைய விஷயத்த. ம்
ஒரு உதாரணமாக ஒருத்தர் வந்து எனக்கு டெக்ஸ்டைல் வியாபாரம் பண்ணவர், அதாவது டெக்ஸ்டைல் வியாபாரம் இல்லை, ஒரு இந்த பீஸ் ஒர்க்குன்னு சொல்லி இந்த திருப்பூரில் தச்சு கொடுத்துட்டு இருந்தவர் அப்படின்னு தச்சு கொடுத்துட்டு இருந்தவர்.
ஆமாம் ஆமாம், ஒரு பீஸுக்கு இவ்வளோ காசுன்னு வாங்கிக்குவாங்க.
அவருக்கு ஒரு நல்ல தொழில் நடந்தது. அவருடைய நேரம் என்னென்னா, அவருக்கு நல்லா ஒரு பெங்களூர்காரோட அறிமுகம் கிடைக்கிது. பெங்களூர்லேயும் இப்போ ஒரு யூனிட் போடுறார், ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரி. திடீர்னு அவருக்கு இந்த கோவிடு, இந்த ரெசஷன், இந்த பிரச்சனைகள், எக்ஸ்போர்ட்டு பிரச்சனைகளால் அவருக்கு தொழில் நொடிச்சு போய் ரொம்ப மோசமான நிலைமை, டே டு டே லைஃப் சாப்பிட்றதுக்கு கஷ்டங்கிற நிலைமையில naadi பார்க்க வராரு. அப்படி வரும்போது agathiyar சுவடியில் அவரை முப்பத்தி மூணாயிரம் கஜம் துணி தானம் கொடுன்னு சொல்லிட்டார்.
பா
அவர் கண்ணில் தண்ணியாக வருது, அவருக்கு அழறார். சுவாமி, நான் நல்ல நிலைமையில இருந்தபோது சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இப்போ என்னுடைய சூழல்லாம் இவ்வளோ சொல்லிட்டாரே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் அவருக்கு ஒரு ஒரு நாள் காலம் எடுத்து நான் திரும்ப அகத்தியரை கேட்குறேன், இல்லை அவன் ஆத்ம விசாரம் பண்ணட்டும், அவனுடைய கர்மாவுக்கும் அழுது தீக்கட்டும், என்னால் சாத்தியம் இல்லாத agathiyar சொல்லியிருக்காருன்னா கொஞ்சம் முட்டட்டும், அவனோட அவன்லேருந்து அந்த வேட்கை வரட்டும், இதுக்கு ஏதாவது மாற்று வழி கொடுப்பாரா, எனக்கு சாத்தியம் இல்லாத, கண்டிப்பாக சாத்தியம் இல்லாத சொல்கிறதே கிடையாது.
ம்
எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, agathiyar சொல்கிற விஷயங்களில் சாத்தியம்ங்கிறது இல்லாதது அவர் சொல்லவே மாட்டார். ஆனால் எனக்கு அவர்கிட்ட போய் கேட்கவும் தயக்கம், ஏன்னா அவர் சொல்லியிருக்கும்போது நம்ம அவரை தாண்டி கேட்க முடியாது. ஒரு நாலு நாள் கழிச்சு மெதுவாக அந்த நபர் ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரே, ஒரு ஆலயம் கூட கட்டியிருக்காரு அவர், இவ்வளோலாம் செய்திருக்காரு, முருகருக்கு ஆலயம் எழுப்பியிருக்காரு, அவர் நல்லா இருந்த காலத்தில் ஒரு கோயிலை எழுப்பியிருக்கார். ஆனால் அவருக்கு உதவலை, வழியே இல்லாத மாதிரி ஒரு காரணத்தை சொன்னா, முடிஞ்சதை ஏதாவது சொன்னீங்கன்னா அவர் செய்வார், நீ இப்படியா சொல்கிறேன்னு அப்படி என்ன சிரிக்கிறார். நான் சொல்லலை, ஆனால் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள், அவ எனக்கும் புரியல அவருக்கும் புரியல அப்படின்னு ஒன்று. ராச்சாண்டார் திருமலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது திருச்சிக்கிட்ட. இந்த ராச்சாண்டார் திருமலையில் போயிட்டு ஒரு கஜம் துணி நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா அது நூற்றி எட்டாக பெருகுது.
ம் ம்
அதை ஒரு பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்துட்டு இந்த இறைவன்கிட்ட வணங்கிட்டு கொடுத்தா ஆயிரத்தெட்டாக பெருகுது.
ம்
அப்போ ஒரு கஜம் ஆயிரத்தெட்டு, இப்போ முப்பத்தி மூணு கஜம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்டு கஜம் ஒன்பது கஜம் புடவை நாலு புடவை கொடுத்தாலே முப்பத்தி மூணாயிரம் பெண்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் கஜம் துணி கொடுத்ததுக்கான பலன்.
ம்
அப்புறம் தான் அது சொல்கிறார். இதே மாதிரி ஒருத்தர் வந்து ஆலயம் நூற்றி எட்டு ஆலயத்தை சொந்த உழைப்பில் பணம் ஈட்டி நூற்றி எட்டு ஆலயங்களை கும்பாபிஷேகம் பண்ணு உன் கர்மா தீரும். அவர் அரண்டே போயிட்டார். ஒரு கோயில் கட்டுறதே கஷ்டங்க, நூற்றி எட்டு கோயில்னு சொல்கிறார், இதுவும் சொந்த உழைப்புலங்கிறார்.
பெரிய பணக்காரனாவோ அரசியல்வாதியாவோ இல்லை பின்மூலம் இருக்கிறவங்களாலோ அப்பா அம்மா வச்ச சொத்தெல்லாம் அழிச்சு பண்ணால் கூட சாத்தியம். ஆனால் நீங்கள் இப்படி சொல்லிட்டா ராஜராஜ சோழன்லாம் அவங்கெல்லாம் கூட சொந்தமாக உழைச்சிருப்பாங்களான்னு தெரியல. சாத்தியம் இல்லையான்னா சாத்தியம்ங்கிற agathiyar. அப்புறம் அதுக்கு ஒரு ஆலயத்தை சொல்கிறார். அது நான் ஆலயத்தை சொல்ல முடியாத, தவிர்க்க முடியாத விஷயம்.
ம்
ஒரு குறிப்பிட்ட ஆலயத்தில் குறிப்பிட்ட ஹோரையில் அந்த இடத்துல போய் ஒரு நடராஜர் இருக்கார், ஒரு வித்தியாசமான கல்லால் ஆனவர். திரும்ப இது உடனே எல்லாரும் என்ன நினச்சிப்பாங்கன்னு கேட்டால் மரகத நடராஜர் அவர் இல்லை. இந்த ஆலயத்தை tamilnadu டில் பெரும்பாலும் தெரியாது, தெரிஞ்சால் கூட அந்த ஆலயத்தில் இருக்கிற நடராஜர் தெரியாது.
ம்
அந்த இடத்துல இருக்கிற நடராஜருக்கு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட ஹோரையில் அவரால் பொருள் ஈட்ட முடிஞ்ச ஒரு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சிருக்கார். இன்றைக்கி அபிஷேக பொருட்கள் அவரால் பொருள் ஈட்டினது. இந்த ஐநூறுரூவாய்க்கான பொருளை கொண்டு போய் அங்கே பால், ப பழம், பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம் எதையா கொடுத்து அந்த நேரத்தில் அவர் அபிஷேகம் பண்ணினா அந்த நூற்றி எட்டு கோயிலுக்கு அவர் பொருளீட்டி பண்ணின பலன் அவருக்கு கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அவருக்கு அந்த பலன் கிடைச்சி அவரும் அதுலேருந்து மீண்டு வந்தார். இப்போ ஒரு பெண் சமீபத்தில் வந்திருந்தா நம்ம வீட்டுக்கு.
அல்ல, அதைத்தான் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ ஆமாம், ரெண்டு சொன்னேன்னு அதை பற்றி நீங்கள்
நம்ம bhakthi infinity பார்த்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து நல்ல விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பேசிட்டே இருந்ததுனால சரி இப்போ ஞாபகப்படுத்தலாம், சரியான சந்தர்ப்பம் தான்.
ஆமாம் ஆமாம் ரெண்டு பேர் ரெண்டு பேர் இப்போ சமீபத்தில் நடந்த சம்பவங்கள்.
நம்ம bhakthi infinity பார்த்து வந்தாங்களே.
ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெண், நம்ம வட மாவட்டத்தை இந்த பொண்ணு தான். இன்னும் சொல்ல போனால் சென்னையில் வேலை பார்த்தவோ இப்போ சென்னைக்கு அருகே வேலை பார்த்துட்ருக்கா அந்த பொண்ணு. திருமணம் ஆன புதுசு, திருமணம் ஆன புதுசில் அவ ஒரு கணவர் வந்து ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கிறதுக்காக பணம் வீட்டில் கொண்டு வந்து வச்சுருந்தார். அவ அனுமதி இல்லாமல் அவள் என்ன பண்ணிடுறா, அலுவலகத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிதி நிறுவனத்தில் முதலீடு பண்ணிட்டா. இவன் முதலீடு பண்ண நேரம் அந்த